Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற, குறிப்பாக மிகவும் வயதானவர்களும் செய்யக்கூடிய நலம் தரும் நாற்காலி யோகாவை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வயதானவர்களுக்கு சுகர், இது எல்லாத்துக்குமே சுகர் வருது. மிகவும் வயதானவர்கள் கடினமான யோகாசனங்கள் செய்ய முடியாது. அப்போ அவர்களுக்கும் அந்த சுகரை நார்மலுக்கு கொண்டு வரணும். அதற்காக ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நம்ம என்ன பயிற்சி பண்ண போகிறோம். இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட நேரமின்மை காரணமாக உங்களுக்கு நிறைய யோக பயிற்சி பண்ண முடியாது. நீங்கள் 10 நிமிடத்துக்கு முன்பாக அலுவலகம் சென்று நாற்காலியில் அமர்ந்து இந்த பயிற்சியை அழகாக பண்ணிடுங்க. 10 மினிட்ஸ் தான். பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும், மனதில் எழுகின்ற அந்த மன அழுத்தம் நீக்கப்படும். பொதுவாகவே நம்ம சுகரில் வேரியேஷன் ஏற்படுவதற்கு காரணம் மன அழுத்தம், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நமது எந்த ஒரு உடற்பயிற்சியும் செய்யாத ஒரு நிலை, ஆழ்ந்த நிதிரை இல்லாத நிலை. அப்போ இந்த யோக பயிற்சிகளெல்லாம் இன்றைக்கு நீங்கள் செய்யும் பொழுது மன அழுத்தம் நீக்கப்படுகின்றது, கணையம் பேங்க்ரியாஸ் நன்றாக சுரக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படுகின்ற கழிவுகள் வெளியேறிவிடும். அப்போ இந்த பயிற்சிகளை, எளிமையான பயிற்சிகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பச்சிமோதாசனம், இது ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறோம். இப்போ வயதானவர்கள் தரையில் அமர்ந்து இந்த ஆசனத்தை பண்ண முடியாது. அதே பலன் நிச்சயமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து செய்யும் பொழுதே கிடைக்கும். அப்போ இந்த பச்சிமோதாசனம் செய்யும் பொழுது பேங்க்ரியாஸ் கணையம் சிறப்பாக இயங்குகின்றது. அதில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா பீட்டா செல் சிறப்பாக இன்சுலினை சுரக்கக்கூடிய அளவு சரியாக இருக்கும். அதையும் தாண்டி நம்ம வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றப்படுகின்றன. அப்போ வயதானவர்கள் எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்க இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை 2 சேரில் போட்டு இந்த ஆசனத்தை பண்ணிகிட்டே வாங்க, முதிரைகளும் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் உடம்புல நாளாக நாளாக 48 நாட்கள் பண்ணுங்கள், அந்த சுகர்னுடைய லெவல் கிராஜுவலாக சரியாகிரும். முதல்ல கட்டுக்கோப்புக்கு வரும், அதுக்கப்புறம் நம்ம பயமில்லாமல் சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது நாற்காலியில் அமர்ந்து பச்சிமோத ஆசனத்தை எப்படி பண்ண போகிறோம், 2 நாற்காலியின் மூலமாக எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். முதல்ல இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 10 வினாடி. இப்போ நம்ம 2 நாற்காலி போட்டு அதில் எப்படி இந்த பச்சிமோத ஆசனம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல்ல இந்த மாதிரி ஒரு நாற்காலியில் அமர்ந்துக்கிடணும். உங்களுக்கு நேராக ஒரு நாற்காலி போட்டுக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மூச்சில் ஒரு 5 வினாடி கவனம் செலுத்துங்கள்.
இப்போ மெதுவாக ரெண்டு காலையும் ஏத்தாப்பில் இருக்கக்கூடிய நாற்காலியில் மேலே வச்சுக்கோங்க. மெதுவாக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே மெதுவாக உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். அவசரப்படாமல் நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நாற்காலி இருக்கிறனால ஈஸியாக இருக்கும், கீழே விழ மாட்டோம். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இந்த மாதிரி 3 முறை காலையில், மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக நேராக திரும்பி உட்காந்துக்கோங்க. நேயர்களே, இப்போ அடுத்த பயிற்சி சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. கை ரெண்டு பின்னாடி கட்டிக்கோங்க. கால் 1 ஃபீட் அகட்டியிருக்காங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். வயதானவர்கள் முடிந்த அளவு அவசரப்படாமல் மெதுவாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குனிங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்ந்து நல்லா நார்மலாக உட்காந்துக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. முதுகலும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, சுண்டு விரல் மட்டும் வச்சுக்கோங்க. மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த வருண முத்திரை செய்யும் பொழுது பேங்க்ரியாஸ் மிக சிறப்பாக இயங்குகின்றது. அதனுடைய செயல்முறை, அதனுடைய இயக்கம் மிகச் சீராக இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ சுகர் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கை இப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு நமது பேங்க்ரியாஸ் மிகச்சிறப்பாக இயங்குகின்றது. கணையம் அதனுடைய இயக்கம் மிகச்சிறப்பாக சீராக இருக்கின்றது. அந்த பகுதியில் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ சுகர் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையத்திற்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். 2 நிமிடம் உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுமண முத்திரை கை இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ உங்கள் உணர்வு அப்படியே வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையம், பேங்க்ரியாஸ் நல்ல பிராணசக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை இந்த சுமண முத்திரையிலே வயிற்று உள் பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வை வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது உணர்வை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. கை வயிற்றில் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. இப்போ சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. காலை 1 ஃபீட் அகட்டிக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடிஞ்ச அளவுக்கு கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துடுங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி, நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. மிகவும் வயதானவர்கள் அழகாக நாற்காலியில் அமர்ந்தே அந்த பச்சிமோதாசனம், வருணமுதிரை, சுமணமுதிரை, முன்னால் குளிதல் இதை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முருங்கைக்கீரை வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் எடுத்துக்கோங்க. பாகற்காய் வாரத்தில் 2 நாட்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 9:30 மணி முதல் காலை 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை வச்சுக்கோங்க. அதிகமாக சுகர் உள்ளவங்க எவ்ரி 2 ஹவர்ஸ்க்கு ஒருக்க அந்த பயிற்சி பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.